நரேஷ் இந்நேரம் ஒரு சாமி குத்தி இருக்கோம்.
என் பேரு தான் கோபிகா. எங்கள் அப்பா வந்து இளநீர் கடை.
விசேஷமான கோயில், ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில்.
நாலஞ்சு வருஷமாக வந்துட்டுருக்கோம். எங்கள் கூட கோபால் அண்ணா அவர் வருவார்.
எல்லாமே அந்த அம்மா தான் எங்கள் கூட ஃபுல்லாகவே அவங்க தான் இருக்காங்க. எங்களுக்கு எல்லாமே அவங்க தான். அவங்க இல்லைன்னா நாங்கள் இல்லை.
திடீர்னு நம்ம ஊர் மசாலா கொலை மாதிரி கருப்பு கலர் பேண்ட் போட்டு வந்துருக்கு, அப்படியே போயிடுறாங்க.
நம்ம Chengai Vaasi நரேஷ்க்கு நிறைய ஃபேன்ஸ் கிளப்பு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நானும் செந்தில் அண்ணாவும் மணப்பாக்கம் கன்னியம்மன் கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். பயங்கர பயங்கர க்ரௌடுங்க இன்னைக்கு. நம்ம ஊர் தசரா மாதிரியே இருக்குது. நான் இப்போ தாங்க ஃபஸ்ட் டைம் வரேன். நான் கேள்விப்பட்டிருக்கேன் நல்லா கூட்டம் இருக்கும்னு சொல்லிட்டு. வருஷத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் மட்டும் இங்கே வந்து நைட் தங்குவோம்னா நம்ம வீடியோ பண்ணியிருக்கோம்ல, அது நேற்று நைட் வியாழக்கிழமை நைட் வந்து எல்லோரும் நைட் தங்கிட்டு இன்னைக்கு காலைல ஃப்ரைடே சாயந்தரம் வந்து தீ மிதிப்பாங்க. அதான் ஸ்பெஷலு. செம்ம கூட்டம் இருக்குது. கேமரா திருப்பி காமிக்கிறேன்.
சின்ன கன்னியம்மன் இந்த கோயில் வந்து சின்ன கன்னியம்மன் சொல்லுவாங்க.
பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன கன்னியம்மன் கோயில் இருக்குது. நானே ஒரு சேனலில் தான் பார்த்தேன், இங்கே பக்கத்தில் இன்னொரு கன்னியம்மன் கோயில் இருக்குன்னு சொல்லிட்டு.
இங்கேயும் தீ மிதிப்பாங்க.
அப்படியா?
உள்ளேயும் அங்கே போயிட்டா இங்கே வர முடியாது. இங்கே வேணா பார்த்துட்டு போகலாமா?
ஆ வாங்க, சின்ன கன்னியம்மன் கோயிலுக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம்.
இங்கேயுமே இன்னைக்கு நெருப்பு மிதிக்கிறாங்க. இன்னைக்குமே இங்கே தீ மிதிப்பாங்க.
ஓகே, இந்த கோயிலுமே பார்த்தீங்கன்னா தீ மிதிப்பாங்களாம். அங்கே பாருங்கள், நெருப்பு மூட்டிட்டாங்க. கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் இப்போ தாங்க ஃபஸ்ட் டைம் சின்ன கன்னியம்மன் கோயிலுக்கு வரேன். உள்ள பம்பை உடுக்கை ஓசையிலே தாயே போடு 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 வைப் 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 வைப். இப்போ எல்லாரும் பொங்கல்லாம், பொங்கல் இல்லையா? சாரி,
கேட்ச் பண்ணிட்டு இந்த ஃபயர் கேட்ச் பண்ணிட்டு அப்படியே அங்கே போயிடும்.
ஆ பக்தர்கள்லாம் பொங்கல்லாம் வச்சுட்டு இருக்காங்க. நிறைய பேர் வந்திருக்காங்க காய்ஸ். செந்தில் நான் காணோம் இங்கே. கரகம் எடுத்துன்னு வராங்க.
திடீர்னு நம்ம ஊர் மசானா கொலை மாதிரி கருப்பு கலர் பேண்ட்டு போட்டுன்னு வந்துருக்கு, அப்படியே போயிடுறான்ட்டாங்க. நான் அப்படியே ஓட்டேன் கைஸ்.
நரேஷ் இந்நேரம் ஒரு சாமி குத்தி இருக்கோம்.
வெரி டேஞ்சரஸ். எனக்கு வந்து அள்ளு விட்டுருச்சுங்க கொஞ்ச நேரத்தில். நம்ம மசாலா கொலையிலேயே தைரியமாக சுற்றி இருந்தோம், இவங்க லைட்டாக அள்ளு கிளப்பி விட்டாங்க நம்மளை. சரிங்க, நான் உங்ககிட்ட கோயிலுக்கு காட்டுறேன். இதுதான் கைஸ் கோயில். இப்போ வந்து நாங்கள் சாமி பார்க்குறதுக்காக கிட்ட போகிறோம். கூட்டம் கம்மியாக இருந்துச்சுன்னா உள்ளே போய் சாமி பார்ப்போம். அப்படி இல்லைன்னா நாங்கள் ரிட்டர்னு வீட்டுக்கு போக போகிறோம்.
வடை சாப்பிடுவோம். இந்த கோயிலில், இந்த ஊரில் வந்து இந்த வடை எல்லாம் ரொம்ப ஃபேமஸ்.
வாடெல்லாம் ஃபேமஸாக அண்ணனை பார்த்தீங்கன்னா நிறைய கடை தெரியுதுப்பா. ஃபுட் வ்ளாக் பண்ணலாம் அண்ணனை வச்சு நான் பிளான் பண்ணியிருக்கேன். நம்ம செங்கல்பட்டில் ஃபுட் சீரீஸில் நம்ம செந்தில் அண்ணன் தான் ஒரு ஸ்டார்டிங் பாயிண்டாக இருக்க போகிறாரு.
பண்ணிடலாம் பண்ணிடலாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
ரெடியாண்ணா? பண்ணிடலாம். இவ்வளோ நாள் நம்ம வந்து கூட ஆள் இல்லாமல் தான் ஸ்டார்ட் பண்ணாமல் இருந்தோம். அண்ணன் ஓகே சொல்லிட்டாங்க. ஃபுட் வ்ளாக் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம் நம்ம ஊரில். கைஸ், கூட்டத்தில் அங்கங்கே Chengai Vaasi Chengai Vaasi ஒலிக்குதே தவிர எங்கேருந்து கூப்பிட்றாங்கன்னு தெரிய மாட்டேங்குது. பட் நிறைய பேர் நம்ம ஃபாலோவர்ஸ் இருக்கீங்க உள்ள, ஃபாலோ பண்ணி நிறைய பேர் ஷேர் பண்ணி விடுங்க வீடியோ. உங்கள் பேர் சொல்லுங்கக்கா.
பேட்டை வள்ளி கமலா அவர்கள் இருவரும் எங்கிருந்தாலும் கோவிலுக்கு பக்கத்தில் உள்ள புறக்காவலத்திற்கு வரவும்.
என் பேர் புவனா.
போனாக்கா கடையில் என்னெல்லாம் அக்கா சேல் பண்ணி?
அவர்களுடைய மருமகள் ஜீவிதா காத்திருக்கிறாள்.
பன்னீர் சோடா, வேற
ஆ, சர்பத், லெமன் சோடா கலர்,
சர்பத், லெமன் சோடா, ஓகே. அது இல்லாமல் சாமி ஃபோட்டோஸ்லாம் சேல்.
கோவிலுக்கு வரும் சாமி பக்தர்கள் அனைவரும் அவரவர் உடைமைகளையும் நகைகளையும் குழந்தைகளையும் பத்திரமாக பாதுகாத்துக்
சாமி ஃபோட்டோ வைக்கிறோம். அர்ச்சனை தட்டும் இருக்குது. சாமிக்கு தேவையான மாலை எல்லாமே இருக்குது.
உங்கள் பேர் என்ன சொன்னீங்க?
கொள்ளவும் காவல்துறை அறிவிப்பு.
புவனா.
போனாக்கா கடைக்கு வந்தீங்க அப்படின்னா நீங்கள் சாமி ஃபோட்டோஸ்லாம் வாங்கிட்டு போகலாம். அதாவது பார்த்தீங்கன்னா சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் வந்து கன்னியம்மன் அந்த சாமி ஃபோட்டோ வச்சுருக்காங்க கைஸ். நீங்கள் வீட்டுக்கு வந்து வாங்கிட்டு போகலாம்.
ஏப்பா, அந்த பக்கம் சாயாதீங்கப்பா. அந்த இடத்துல நிக்கிறதுல சாயாதீங்க, கொஞ்சம் ஓரமா நில்லுங்க.
அதாவது கோயிலுக்கு அப்படியே பக்கத்துலேயே தான் இருக்குது. இந்த சைடில் போனீங்கன்னா நீங்கள் கோயிலுக்கு போகலாம்.
கீழே அந்த பக்கம் சாயறாங்க பாரு, கொஞ்சம் அப்படியே ஓரமா நிக்க சொல்லுங்க.
பட் பக்கத்துலேயே தான் அக்கா கடை இருக்குது. நோட் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
அது ஒருத்தருக்கு தான் இருக்குது.
உன் உன் பேர் என்ன?
ஹாய் அண்ணா, என் பேர் கோபிகாஸ்ரீ.
அப்படியா? இங்கே நாங்கள் எங்கே வந்துருக்கோம் தெரியுமா? Chengai Vaasi சேனலுக்காக வந்திருக்கோம்.
ஓகேண்ணா.
இந்த இந்த ஊரில் இப்போ என்ன விசேஷம் தெரியுமா?
ஆடி மாதம் மூணாம் வாரம் நெருப்பு திருவிழாண்ணா.
ஆ, என்ன பண்ணுவாங்க?
நெருப்பு மிதிப்பாங்க.
அப்புறம்
அவ்வளோதாண்ணா.
நீ பார்த்துருக்கியா?
ஆ, பார்த்துருக்கேன். எங்கள் பாட்டி எங்கள் அம்மாலாம் பார்த்துருக்காங்க.
அப்போ நீ பார்க்குற மூணாவது ஜென்ரேஷனாக பார்க்குறீங்களா?
ஆமாம், சின்ன வயசுலேருந்து பார்த்துன்னு.
ஆ சரி, நாங்கள் நாலு அஞ்சு நாலு அஞ்சாவது ஜென்ரேஷனாக பார்க்குறோம்.
சரிங்க.
இந்த சாமி பற்றி நல்லா தெரியுமா?
சக்தி வாய்ந்த அம்மன்.
ஆ சரி, நல்ல மார்க்லாம் வாங்கி தருவாங்களா?
ஆ, நான் படிப்பேன்.
நீயும் படிக்கணும்ல? சரி, குட்.
நாங்கள் எப்போ வந்தாலும் இவங்க கடையில் கூல்ட்ரிங்க்ஸ் கிடைக்காம போக மாட்டோம். தங்கச்சி, அதனால் சியர்ஸ். கோயில் ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
கோவிலுக்கு வந்திருக்கும் சாமி பக்தர்கள் அனைவரும் உங்களது அருகில் யாராவது சந்தேகப்படும் நபர்கள் இருந்தால் அருகில் உள்ள காவல்.
குளிச்சுட்டு போகலாம். ஏன்னா அதுக்கப்புறம் எங்கேயா எங்கேயும் நிற்க முடியாது, எங்கேயும் பார்க்க முடியாது. அதுக்கு
ஹலோ, என் பேர் தான் கோபிகா. எங்கள் அப்பா வந்து இளநீர் கடை வச்சிருக்காங்க. இது வந்து சக்தி வாய்ந்த அம்மன் கோயில். இன்னைக்கு வந்து ஆடி மாதம் மூணாம் வாரம் நெருப்பு மிதிக்கிற கோயில். Thank you.
Okay, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கோயில்கிட்ட போகலாம். நிறைய கடைங்க இருக்குது. நம்ம செங்கல்பட்டில் வந்து தசரா டைமில் எந்த அளவுக்கு கடைங்கள்லாம் இருக்கும் அந்த மாதிரி இங்கே நிறைய கடைங்க இன்றைக்கி ஃபுல்லாகவே. நான் முன்னாடியே சொல்லியிருந்தால வியாழக்கிழமை ஒரு நாள் நைட் மட்டும் நைட் தங்குவான்னு சொல்லிட்டு அந்த மாதிரி.
ஏழு கன்னியம்மனை அலங்காரம் பண்ணியிருக்காங்க. அதோட கலசம் தான் இது. இப்போ இதை வச்சு தான் இப்போது இந்த சாமி இந்த கோயில் ஒரு தடவை சுற்றி வந்ததுக்கு அப்புறமா அங்கே தீ மிதிக்கிறதுக்கு போயிடுவாங்க. ரொம்ப விசேஷமான கோயில், ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில். செங்கல்பட்டில் எப்போவுமே மணப்பாக்கம் கோயில்னா கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் மூணு லட்சம் பேர் மேலே வருவாங்க. இன்றைக்கி இன்னும் எவ்வளோ கவுண்ட்டுன்னு தெரியல. ஸோ எல்லாரும் Chengai Vaasi சேனல் மூலமாக இந்த அம்மனை நல்லபடியாக வேண்டிக்கோங்க. அந்த ஏழு கம்மி கன்னியம்மனோட சக்தி வந்து எல்லாருக்கும் நல்லபடியாக கிடைக்கட்டும். Thank you. இது அந்த Chengai Vaasi சேனல்ல
என்ன சேனல்?
Chengai Vaasi.
ஸ்கிரிப்ட் ஸ்கிரிப்ட் அது
இந்த மணப்பாக்கம் கன்னியம்மன் கோயிலை பற்றி எதனா பேசுறதுன்னா சொல்லுங்க. நீங்கள் எத்தனை வருஷமா அந்த கோயிலுக்கு வரீங்க?
கிட்டத்தட்ட நாங்கள் வந்து ஒரு நாலஞ்சு வருஷமாக வந்துட்டுருக்கோம். எங்கள் கூட கோபால் அண்ணா அவர் வருவார்.
ம் ம்
அவரோட பிளெஸிங்ஸில் சாமி பார்க்குறோம்.
ம்
அவர் மூலியமாக தான் ஒரு நாலு வருஷமாக தொடர்ந்து வர பாக்கியம் கிடச்சிருக்கு.
நல்ல விஷயம்.
மிக்க நன்றி.
ஆ
கோயில் நல்ல சிறப்பம்சமாக இருக்குது.
சரி.
வருஷம் வருஷம் ஜனங்கள் ஜனத்தொகை ஏறிக்கிட்டே தான் இருக்குது இந்த கோயிலுக்கு.
ஆ
இன்னும் பக்தர்கள் அதிகமாக ஏறுவாங்கன்ற நம்பிக்கையும் இருக்குது. அம்மனோட அருள் எல்லாருக்கும் கிடைக்க வாழ்த்துக்கள்.
நீங்கள் எதுவும்
ஐயையோ, உளறிட்டனோ.
எங்களுக்கு இவங்க தான் முக்கியமான தெய்வம், குலதெய்வம் இவங்க தான். நான் எப்பயுமே இந்த கோயிலுக்கு எந்த இந்த நாள் கிடையாது, எந்த நாளும் நாங்கள் வந்து தான் இருப்போம். நாங்கள் இந்த வாட்டி வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்து, ரெண்டாவது எங்களுக்கு அதிகாரிகிற அதிகாரி கூட வந்திருக்கார். அதனால வாங்க சார், எங்கள் அதிகாரி வந்தாலே எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும் எங்களுக்கு.
இரு இரு இரு. சந்தோஷம். நீங்க எதுவும் சொல்லணும்? நம்ம குலதெய்வம் இதுதான்.
அவங்க பேரை சொல்லு. அவங்க வந்து சொல்லுவாங்க.
கன்னியம்மன் கன்னியம்மன்.
சொல்லுங்கம்மா.
நம்ம குலதெய்வம் இதுதானே உங்களுக்கு?
ஆமா, இது எங்களுக்கு குலதெய்வம் தான்.
ஆ சரி.
ஹாய் சொல்லு.
ஹாய் யாழல், ஹாய் சொல்லு. உங்க பேர் என்ன?
Hi, my name is Nyalel.
யாழல். உங்க தம்பி பேரு?
சரி, நம்ம எங்க வந்திருக்கோம்மா? எங்க வந்திருக்கோம்?
Kanniamman கோயில்.
எந்த ஊர் இது? மணப்பாக்கம்.
மணக்குப்பாக்கம்.
ஆ சார் பேசுங்க, உங்க கோயில் பத்தி தெரிஞ்ச சொல்லுங்க.
இல்லை, நான் வந்து ஒரு பத்து வயசுலேருந்து வரோம் கோயிலுக்கு.
ஆ
நான் சின்ன பிள்ளைலேருந்து வரேன். நான் எனக்கு தெரிஞ்சு வந்து முப்பத்தெட்டு வருஷமாக நான் வந்துன்னு இருக்கேன்.
சரிங்க.
எங்களுக்கு எல்லாமே அந்த அம்மா தான். எங்கள் கூட ஃபுல்லாகவே அவங்க தான் இருக்காங்க. எங்களுக்கு எல்லாமே அவங்க தான். அவங்க இல்லைன்னா நாங்கள் இல்லை.
ம்
அவங்கள நம்பி நாங்கள் இருக்கோம். எங்களை விட எங்கள் வீட்டுக்காரர் தான் அதிகமாக அவங்கள நம்புவார். எங்கள் கூட இருக்கிறவங்க எல்லாருமே அந்த அம்மா நம்புவோம்.
சரி.
என் பொண்ணு கல்யாணத்தை நடத்தி கொடுத்ததே அவங்க தான். கையில் காசு இல்லாமல் இருந்தேன், அது கேட்ட இடத்துல கொடுத்து லோன் வந்து கட்டி எனக்கு ஒரு கோரிக்கை அந்த மாதத்துலேயே எனக்கு எனக்கு ஒரு பேரனை கொடுத்து நிறைவேற்றி கொடுத்தாங்க அவங்க.
ஆ சந்தோஷம்.
உண்மையாக அவங்க இல்லைன்னா நாங்கள் இல்லை.
நம்ம Chengai Vaasi நரேஷ்க்கு நிறைய ஃபேன்ஸ் கிளப்பு எல்லா இடத்துலையும் வர ஆரம்பிச்சு. ஆக்சுவலி ஓகேவா? ஆக்சுவலி மணப்பாக்கம் கோயில்னாலே முத முத நமக்கு ஞாபகம் வர்றது பாலாறு தான். அந்த பாட்டு கூட நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த மணப்பாக்கம் எல்லையிலே பாலாற்றங்கரை நிலை, அந்த பாலாற்றங்கரையிலிருந்து தான் இப்போதைக்கு ஆறு இல்லை, தண்ணி கொஞ்சம் வற்றி போயிருக்கு. ஆனால் இந்த இந்த கரையிலேருந்து தான் அம்மனை வந்து ஜோடிச்சு அழைச்சி எடுத்து கொண்டு போவாங்க. இந்த இடம் ஃபுல்லாகவே இப்போ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வீட்டிலேருந்து வந்து அந்தந்த குலதெய்வத்தை வேண்டி அவங்கள அழைச்சி கொண்டு போவாங்க. இதுதான் பாலாத்தங்கரை. இதை அப்படியே பார்த்துட்டே வாங்க, அங்கே தீ மிதிக்கிற இடத்துக்கு போகலாம்.
க கன்னியம்மன் கோயிலில் பார்த்தீங்கன்னா ஏராளமான பக்தர்கள் வந்து தீ மிதிச்சிட்டு இருக்காங்க. ஸோ ஏர்லியாகவே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அவ்வளோ கூட்டம் இருக்குங்க, நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு கூட்டம் மக்களே. கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பக்தர்களோட கூட்டம் தான் உங்களால் பார்க்க முடியும். இந்த லைன் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தீ மிதிக்கிறதுக்கான கூட்டம் எல்லாமே லைனில் வந்து போயிட்டு இருக்காங்க. சூப்பராக ஏற்பாடுலாம் பண்ணியிருக்காங்க. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தண்ணி ஃபுல்லாக செட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாரும் பக்தர்கள் வந்து நனைஞ்சிட்டு போயிட்டு தீ மிதிச்சிட்டு இருக்காங்க. பயங்கரமான ரெஸ்பான்ஸ் மக்கள்கிட்ட இருந்து. நம்ம ஊர் தசரா மாதிரி கூட்டம், கடைங்க, வேறு வேறு லெவல் வைபு. ஒன் டே திருவிழானா அது வேற லெவல் செம்ம வைபாக பண்ணிட்டு இருக்காங்க மக்களே. இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய ஊர்லேருந்து வந்திருக்காங்க பக்தர்கள் எல்லாமே. எல்லாருமே வந்து பொங்கல் வச்சுட்டு இருக்காங்க இங்கே. ஆனால் அப்படி இந்த பக்கம் காமிச்சிருக்காங்க. ஸோ எல்லாருமே வந்து ஃபுல்லாக அங்கங்கே செட்டில் சாமி அழைக்கிறது, பொங்கல் வைக்கிறது, அவங்கவுங்க வேண்டுதல் எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க.
பேர் சொல்லுங்க.
ஆ என் பேர் கிருபாகரன்ண்ணா.
உங்கள் பேர் சொல்லுங்க. எத்தனை வருஷமாக தீ மிதிக்கிறீங்க?
எட்டாவது வருஷம்ண்ணா.
எட்டாவது வருஷம் மிதிக்கிறீங்க. உங்கள் டேடியை காணுமா அந்த கூட்டத்தில்?
ஆமாம், இந்த கூட்டத்தில் ரொம்ப அவரை தேடின்னு தண்ணி குடிக்கிறதுக்கு அலைஞ்சிட்டு இருக்கேன். அவருக்கு தண்ணி பாவம், இந்த கூட்டத்தில் ரொம்ப இருக்கிறவங்களுக்கு தண்ணி கொடுத்தாதான்.
சரி, ஓகே ஓகே. கூட்டத்தில் ஆமாம், கூட இருக்க மிஸ் ஆகிட்டாங்கன்னா கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குது. சீக்கிரமாக கண்டுபிடிச்சிருங்க.
எப்போவுமே இதே கூட்டமாக தான் இருக்குது. ஆனால் என்ன இதுன்னே தெரியல.
வருஷம் வருஷம்.
ஆனால் இந்த வருஷத்துக்கு கம்பு கட்டியிருக்கிறாங்க. ஆனால் இந்த வருஷத்துக்கு ரொம்ப ஒரு பெட்டராக இருக்குது. மக்களுக்கு பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க போலீஸ்காரங்க.
ஓகே ஓகே, சரி,
போலீஸ்காரங்களாம் எதுவும் சொல்ல முடியாது, அவங்கள ஒரு இது சப்போர்ட்டு பண்ணின்னு தான் இருக்காங்க.
Thanks. Okay, பயங்கர கூட்டம் அங்கே பாருங்களேன், எவ்வளோ கூட்டம்னு சொல்லிட்டு ஃபுல்லாக தள்ளிட்டு வந்து எல்லாருமே தீ மிதித்து வந்து போகிறாங்க. சில பேர் கிட்ட போகும்போது சாமி வேறு வந்துருதா, கண்ட்ரோல் பண்ண முடியல அவங்களால. எல்லா பக்தர்களுமே வந்து தீ மிதிக்க தான் இருக்காங்க. அண்ணா இதே கவர் பண்ண ஹாய் சொல்லிடுங்க. ஆ வரும் பாரு ஒருத்தர் ஒருத்தருக்கா சாமி.
Chengai Vaasi ஒரு ஐடி கார்டெலாம் நம்மளே பண்ணி போட்டுக்கணும். நம்ம ட்ரிபிள் ஏ சேனல் மாதிரி நம்ம சந்தானம் கார்த்தியம் வர மாதிரி நம்ம சேனலை ஓஹோன்னு வரணும்.
ஐடிங்க கோ ஹெட். முன்னாடி முன்னாடி போயிடுங்க, முன்னாடி போயிடுங்க.
இப்போ இந்த இந்த மரம் பார்த்தீங்கன்னா ஜென்ரலாகவே வந்து எல்லா ம பெரிய பெரிய அம்மன் கோவில்லையும் அந்த அம்மன் இந்த மாதிரி கன்னியம்மன் கோவில்லையும் பார்த்தீங்கன்னா இந்த மரம் இருக்கும். இந்த மரம் வந்து எட்டி மரம்னு சொல்லுவாங்க. எட்டின்றதுன்றது எப்படின்னா எந்த ஒரு தீய செயல்களையும் வந்து நம்மளை விட்டு எட்டி இருக்கும் அப்படின்றது தான் ஐதீகம். இதுக்கு ஒரு பழமொழி கூட சொல்லுவாங்க, எட்டி பழுத்து என்ன ஈயாதவன் இருந்து என்னன்னு சொல்லிட்டு. இந்த எட்டி பழம்ன்றது பாய்சன் தான். ஆனால் இது வந்து ரொம்ப நல்ல விஷயத்துக்கும் பயன்படுத்துவாங்க, கெட்ட விஷயத்துக்கும் பயன்படுத்துவாங்க. எல்லா ஸ்தல விருட்சமாகவும் இந்த எட்டி மரம் வந்து எல்லா பெரிய பழமையான அம்மன் கோயில் எல்லாத்தையும் இருக்கும். எட்டி ஜென்ரலாக ஆறு மணிக்கு மேலே இந்த கோயிலில் யாரும் இருக்க மாட்டாங்க. இன்றைக்கி தீமிதிக்கிற திருவிழான்றதுனால இன்றைக்கி கொஞ்சம் ஆறு மணி தாண்டியும் ஜனங்கள் இருக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆறு மணிக்கு மேலே இந்த அம்மன் எல்லாம் வெளியே வந்து உலா வரதா ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால் யாருமே வெளியில் வரமாட்டாங்க. இன்றைக்கி நேற்றுக்கு வருஷத்தில் ஒரு நாள் பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை தீமிதிக்கிற திருவிழாக்கு முன்னாள் அன்றைக்கி மாத்திரம் எல்லாரும் வந்து குடும்பத்தோடு வந்து நைட்டு தங்கிடுவாங்க. அடுத்த நாள் காலையில் குளித்து பொங்கல்லாம் வச்சு சாமியை பார்த்து தீமிதியெல்லாம் பார்த்துட்டு கிளம்புவாங்க. இந்த ஒரு வருஷத்துக்காக தான் எல்லா மக்களும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இது ஆல் ஓவர் the Tamil Nadu, சென்னையிலேருந்து திருவள்ளூர், அரக்கோணம், எல்லாம் ஆல் ஓவர் தமிழ்நாடு எல்லாருக்குமே குலதெய்வம் வந்து இந்த கன்னியம்மன் கோயில்ன்றதுனால நிறைய பேர் இங்கே வருவாங்க.
நண்பர்களே வாங்க. ஆக்சுவலாக இந்த வழியில தான் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பொங்கல் எல்லாமே வைப்பாங்க. இன்னைக்கு இந்த வழியில் நம்மளால் போகக்கூட முடியாதுன்னு நினைக்கிறேன், அந்த அளவுக்கு க்ரௌடாக இருக்குது. நம்ம லாஸ்ட் டைம் வந்தப்போ இதெல்லாம் கட்டவே இல்லை, இப்போ தான் கட்டியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இளைஞர்களான குதிரையுமே வந்து ரெடி ஆகிட்டு இருக்காங்க. இந்த லைன் தாங்க ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா பொங்கல் வச்சு அம்மனுக்கு வழிபாடு பண்ணிட்டு இருக்காங்க. மோஸ்ட்டாக எல்லாருமே கோயிலோட கும்பாபிஷேகத்துக்கு ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கீழே பார்த்து போனாங்க, எல்லா இடமும் பயங்கரமாக சுடுது.
அனுப்பு
ஆனால் இந்த இடத்துல
ஆ சக்ஸஸ்ஃபுல்லாக ரிலீஸ் பண்ணுவாங்க.
அனுப்பு அனுப்பு அனுப்பு. அந்த இடத்துல பிடிங்கப்பா கொஞ்சம்.
ஹாய் சொல்லுங்க.